ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நான் கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 21/7/2024க்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் Akshaya 661 கொடுக்குற நம்பர் தொடர்ச்சியாக வெற்றி கொடுத்துருக்கோம். அதே போல் தரமான வெற்றியை இன்றைக்கி வந்து கொடுக்கலாம் கேரளா லாட்டரி கெஸிங்கில். இன்றைக்கான ஆல் போர்டு நம்மளோட பெஸ்ட்டான ஒரு நம்பர் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/7/2024க்கான பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு நம்பர் வந்து எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கெஸிங்கில் சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். எல்லோரும் மாதிரி அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஆல் போர்டில் 2 நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. 100% மீண்டும் ரொட்டேஷன் நம்பர் வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அவங்க கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 2 நமக்கு வந்து நிச்சயம் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு ஆல் போர்டில். இந்த 2 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் வருதுன்னா நிச்சயம் வந்து ரெப்ளேஸ்மெண்ட் ஆகும் வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 2 எந்த போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் A board, B board, C board மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர். ஏ போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் சொல்லியிருந்தேன். ஆல் போர்டு 2, அந்த 2 நமக்கு ஏ போர்டில் இறங்குவதற்கான வாய்ப்பு 100% வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் ஆல் போர்டில் 2 வருது, அந்த 2 ஏ போர்டில் தான் வரப்போகுது. உங்கள் கெஸிங்கில் எந்த போர்டில் வருதோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆல் போர்டையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இந்த 2 வராத பட்சத்தில் இன்னொரு நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 7. ஏ போர்டில் 2 வராத பட்சத்தில் 7 வந்து இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் இதுதான் பெஸ்ட்டான ஒரு ஏ போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா பி போர்டில் 1 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்டில் 1 80% இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது நமக்கு வந்து. இதே போல் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் அதே 2 ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வாய்ப்பு வந்து இருக்கும். 2 நமக்கு பி போர்ட்லேயும் வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். ஆல் போர்டில் 2 நமக்கு ஏ போர்டில் சொல்லியிருந்தோம். சப்போர்ட் நம்பர் நமக்கு வந்து 7 கொடுத்துருக்கோம். பி போர்டில் 1 கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பர் 2. அதே நம்பர் ஏபியில் கூட பாஸ் ஆக நமக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன். சி போர்டில் பார்த்தோம்னா 8 வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. சி போர்டில் 8 இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். சி போர்டில் 8 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா 8 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் நமக்கு 9. இதுதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். ஏ போர்டில் 2 7, பி போர்டில் 1 2, சி போர்டில் 8 9. இதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு நம்பர் கெஸ்ஸிங்காக இருக்க போகுது. அதே போல் பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தோம்னா பாக்ஸில் 3 டிஜிட் பாக்ஸ் நம்பர் தான். 219 நமக்கு அப்படியே கூட நமக்கு இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. 219 நமக்கு அப்படியே ரிசல்ட் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். 752 சி போர்டில் 2 வந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் 752. சைபர் ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் 0 28 0 28 925 925 481. நமக்கு சி போர்டில் பி போர்டு சொல்லியிருந்த ஒன்று, சி போர்ட்லேயே நமக்கு வந்த 481. 849. இதுதான் நம்மளோட பாக்ஸில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். 219, 782, 0 28, 925, 481, 849. இந்த கெஸ்ஸிங் வச்சுக்கலாம்.